மிக சீரும் சிறப்புமாக அதிகாலையிலே கோபூஜையோடு மங்களவாத்திய இசையோடு அதை தொடர்ந்தார் போல கணபதி பூஜை. கணபதி பூஜை முடிந்தவுடன் வரிசை தட்டு டோக்கன் வைத்திருக்கக்கூடிய அன்பர்கள் கவனத்திற்கு, டோக்கன் கொடுத்து வரிசை தட்டை பெற்றுக்கொண்டு கோயில் ராஜகோபுரம் முன் சென்று அங்கிருந்து சீர்வரிசை தட்டை கொண்டு வந்து பேச வேண்டாம். அன்பர்களுக்கு கோடான கோடி வணக்கங்கள். இந்த 2-3 மணி நேரம் அமைதி காத்து அதுக்கப்புறம் பேசலாம். 1 மணிக்கு மேலே சுவாமி நல்லா கல்யாண விருந்து போட போகிறாரு. காலையில் டிஃபன் நல்லா கொடுத்தாங்க. ஆகவே வரிசை தட்டு டோக்கன் பெற்ற அன்பர்கள் டோக்கனை பக்கத்து செவ்வாய் மடத்திலே கொடுத்து சீர்வரிசை தட்டை பெற்றுக்கொண்டு அண்ணாமலையார் ராஜகோபுரத்திலிருந்து வரிசையாக ஊர்வலமாக கொண்டு வந்து கோவிலில் கொடுக்குறாங்க. அந்த தட்டை வாங்கி டோக்கன் கொடுக்குறவங்களுக்கு தட்டு கொடுப்பாங்க. வரிசையாக அழகாக நமச்சிவாய மந்திரத்தை சொல்லி, இப்போ எல்லாமே சொல்லாமே, ஓம் நமச்சிவாய, ஓம் நமச்சிவாய, ஓம் நமச்சிவாய, இந்த ஒரே கோஷம், வேற எதுவுமே பேசக்கூடாது. என் தட்டில் வெத்தலை இல்லை, பாக்கு இல்லை, சரடு இல்லை, எதுவுமே சொல்லக்கூடாது. நமச்சிவாய மந்திரத்தை தவிர வேறு எந்த மந்திரமும் சொல்ல வேண்டியது இல்லை. அதனால் சொல்லி அங்கிருந்து சீர்வரிசை புறப்பட்டு எடுத்துக்கொண்டு அழகாக கொண்டு வந்து இங்கே சுவாமியிடத்திலே காண்பித்து மீண்டும் செவ்வாப்பேட்டை பக்கத்தில் இருக்க மடத்தில் கொடுத்து அருட்பிரசாத டோக்கன் கொடுப்பாங்க. அதை வாங்கி வச்சுங்க. அப்போ தான் பிரசாத பை கிடைக்கும். அது எப்போ கிடைக்கும்னா சாப்பிட்டு முடித்த பிறகு போகிறப்ப தான் கொடுப்பாங்க. அதனால் அன்பர்கள், இது பல நாள் உழைப்பு, ஒரு நாள் இல்லை 2 நாள் இல்லை, பல லட்ச ரூபாய் முதலீடு மற்றும் டோனார்ஸ் எவ்வளோ கொடுத்துருக்காங்க, வேதியர்கள் வந்திருக்காங்க, நமக்காக வந்திருக்காங்க. ஆகவே அன்பர்கள் தயவு கூர்ந்து பொறுமை காத்து சொல்லக்கூடிய விஷயத்தை புரியலன்னா கேட்டு தெரிஞ்சு செய்யுங்க. அதனால் சீர்வரிசை தட்டை கோயில் கோபுர வாசல்லேருந்து வரிசையாக கொண்டு வந்து வரிசை தட்டை சுவாமி இடத்திலே காண்பித்து மீண்டும் எங்கே போனோம்? சாப்பாடு போட்டாங்க இல்லையா, செவ்வாய் மடம், அங்கே தான் மதியம் சாப்பாடு, அங்கே கொண்டு போய் சேர்க்கணும். அங்கே சேர்த்துட்ட பிறகு மீண்டும் இங்கே வந்துடணும். கல்யாண வைபவம் இங்கே மஞ்சள் சரடு கொடுப்பாங்க எல்லார் கையிலையும். சுமங்கலி பெண்கள் அந்த மஞ்சள் சரடை வாங்கி வைத்து கொண்டு இங்கே சுவாமிக்கு மாங்கல்ய தாரணம் சொல்லுவாங்க. அப்போ எல்லாரும் என்ன பண்ணுங்க, சுவாமிக்கு அம்பாளுக்கு வந்து மாங்கல்ய தாரணம் ஆகும்போது அவாவா அவாவா கழுத்தில் சுவாமி பரிபூர்ண கடாட்சத்தோடு நீண்ட நெடிய ஆயுளோடு சுமங்கலியாக வாழ என்னை ஆசீர்வதிப்பாராகுக என்று சொல்லி மனமாற வேண்டி உங்கள் கழுத்தில் நீங்கள் தாலி சரடு அணிஞ்சுக்கணும். சரிங்களா? அதனால் இன்று போல் என்றும் வாழ எல்லாம் வல்ல அண்ணாமலை பெருமான் எல்லோருக்கும் எல்லாம் தர வேண்டும் என்று சொல்லி இப்போது கணபதி பூஜை.
देवीं वाचमजनयन्त देवाः तां विश्वरूपाः पशवो मदन्ति साणो मन्द्रेषमूर्जन्दुहानां धेनुर्वागस्मानुपसट्टुतैतु आरम्भकालमुहूर्तस्मुहूर्तोऽस्ति भवन्तो महन्तो न गृह्णन्तु। ॐ सुमुखश्चैकदन्तस्य कपिलो गजकर्णकः लम्बोदरस्य विकटो विघ्नराजो विनायकः धूमकेतुर्गणाध्यक्षो बालचन्द्रो गजाननः वक्रतुण्डशूर्पकर्णो हेरम्बस्कन्दपूर्वजः षोडशैतानि नामानि यः पठेत् शृणुयादपि। ध्यारम्भे विवाहे च प्रवेशे निर्गमे तथा सङ्ग्रामे सर्वकार्येषु विघ्नस्तस्य न जायते। एवं सम्प्रार्थ्य विघ्नेशं कर्म सङ्कल्पयेद् गुरुगम्। ॐ गं गणपतये नमः। ध्यात्वा वाह्ये अवाहनस्थापने अन्निधानसन्निरोधने दिग्बन्धनावकुण्ठने तालत्रयधेनु पाशाङ्कुशमुद्राः प्रदर्श्य आसनं समर्प्य पाद्याचमनार्घ्याणि दत्त्वा स्नानाद्युपचाराणि विधाय गन्धपुष्पाक्षतैरभ्यर्च्य ॐ गां बालगणपतये नमः। ॐ गां तरुणगणपतये नमः। ॐ गां भक्तगणपतये नमः। ॐ गां वीरगणपतये नमः। ॐ गां शक्तिगणपतये नमः। ॐ गां द्विजगणपतये नमः। ॐ गां पिङ्गलगणपतये नमः। ॐ गां उच्छिष्टगणपतये नमः। ॐ गां क्षिप्रगणपतये नमः। ॐ गां रक्तगणपतये नमः। ॐ गां हेरम्भगणपतये नमः। ॐ गां लक्ष्मीगणपतये नमः। ॐ गां विजयगणपतये नमः। ॐ गां भुवनगणपतये नमः। ॐ गां नृत्तगणपतये नमः। ॐ गां ऊर्ध्वगणपतये नमः। महागणपतये नमः। नानाविधानि परिमलपत्रपुष्पार्चनानि समर्प्य धूपमाग्राप्य दशद्रव्यसमायुक्तं सुगन्धं समनोहरम् आग्रेय सर्वदेवानां धूपोऽयं प्रदृश्यतां। प्रत्यक्षदीपं प्रदर्श्य धूपदीपानन्तरमाचमनीयं समर्प्य अमृते अमृतोद्भवे वर्षणे मृतस्वरूपिणे मृतं श्रावय श्रावय स्वाहा। महागणपतये स्वाहा। नालिकेरखण्डद्वे कदलीफलानि ताम्बूलानि फलवर्गाणि महानैवेद्यमृतं नैवेद्य निवेदनानन्तरमाचमनीयं समर्प्य।
ஓம் நமோ விராதபதயே நமோ கணபதயே நம பிரமதபதயே நமஸ்தேஸ்து லம்போதராய ஏகதந்தாய விக்னவிநாசனே சுரசுதாய ஸ்ரீவரதமூர்த்தயே நமோ நமः. गणेश्वरां प्रार्थ्य विघ्नध्वान्तनिवारणैकतरणिः विघ्नाटवी हव्यवाट् विघ्नव्यालकुलेभमत्तगरुडां विघ्नेश पञ्चाननः विघ्नोत्तुङ्गगिरिप्रभेदनपविः विघ्नाब्धिकुम्भोद्भवः विघ्नागौगगणप्रचण्डपवनः विघ्नेश्वरः पातु नः। भ्रमद्भ्रमरकुण्डलं परिवह कृपासागरं प्रफुल्लकमलेक्षणं प्रणतलोककल्पद्रुमं मदोद्गदगजासुरं मदनतीव्रदन्ताङ्कुरं महागणपतिं भजे मदजलार्धगण्डस्थलं गण्डस्थलं प्रविगलन्मदवारिधारां गन्धद्भ्रमद्भ्रमरवारणलोलकर्णं गन्धर्वसिद्धसुरकिन्नरसेव्यमानं गङ्गाधरस्य तनयं शरणं प्रपद्ये। ஐந்து கரத்தனை ஆணை முகத்தினை இந்தி நிலம் பிறை போலும் எயிற்றனை நந்தி மகந்தனை ஞானக் கொழுந்தினை புந்தியில் வைத்தடி போற்றுகின்றேனே. திருவாக்கும் செய்கருமம் கைகூட்டும் செஞ்சொல் பெருவாக்கும் வீடும் பெருக்கும் உருவாக்கும் ஆதலால் வானோரும் ஆணை முகத்தானை
காதலால் கூப்புபருதம் கை.
அற்புத கீர்த்தி வேண்டின் ஆனந்த வாழ்க்கை வேண்டின் நற்பொருள் குவிதல் வேண்டின் நலமெல்லாம் பெருக வேண்டின் கற்பக மூர்த்தி தெய்வ களஞ்சியே திருக்கை சென்று பொற்பதம் பணிந்து பாரீர் பொய்யிலை கண்ட உண்மை. மகாகணபதஜே நமஹ. பிரார்த்தன புஷ்பாஞ்சலிம் சமர்ப்பயாமி.
தென்னாடுடைய சிவனே போற்றி.